சனி பகவானை பார்த்து பயப்படணும்.
ஓ.
பயப்படணும் அப்படின்னா யாரெல்லாம் பயப்படணும் அப்படின்னாக்கா, நீதி, நேர்மை, தர்மம், இது 3. இன்னொன்று நல்ல ஆயில். உங்களுக்கு நல்ல ஆயில் கிடைக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா யாரோட அருள் வேணும் அப்படின்னாக்கா சனீஸ்வர பகவானோட ஆயில் தேவை.
சனீஸ்வரர்.
அதனால
ஓ.
thirunallaru போனா அடி பலமா விழும், இன்னும் கஷ்டம் நிறைய வரும். ஏன் அப்படின்னு கேட்டாக்கா, அங்க சனீஸ்வரர் சன்னதியில நேர்மையான இடத்துல நம்ம என்ன பண்ண முடியும்? அப்ப என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டாக்கா, சனீஸ்வரர் கோயில் போகும்போது முன்னோர் வழிபாடு படி பார்த்தீங்கன்னாக்கா 8 நாள் விரதம் இருந்து பொய் பேசாம நீதி நேர்மை தர்மத்தோட 16 நாள் உங்களுடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்கு இருக்கணும். விரதம், தெளிவு, பொறுமை எல்லாமே அவசியம். எப்பவுமே சரி, குருவை தாண்டி ஒரு சிஷ்ய வேலை செய்ய மாட்டார்.
ம்.
அப்போ திருக்கொள்ளிக்காட்டுல பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான் சன்னதிக்கு நேரா போனீங்க அப்படின்னு கேட்டாக்கா, அங்க எப்ப நீங்க நான் நான் சொல்றீங்களோ அப்பயே அடி பலமா விழும். சூரிய பகவான் எடுத்தீங்கன்னாக்கா அவர் தான் தகப்பன், சரிங்களா?
ம்.
இந்த தகப்பன் தகப்பன் சார்ந்தெல்லாம் நீங்க பார்க்கலாம். சந்திரன் எடுத்தீங்கன்னாக்கா அம்மா, அம்மா சார்ந்த விஷயங்களை பார்க்கலாம்.
ம்.
செவ்வாய்னாக்கா உங்க
SRI VARAHI TV நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கும் நம்ம கூட பல தகவல்களை வழங்குறதுக்காக வந்திருக்காங்க பாரம்பரிய ஜோதிடர் DILLY BABU sir அவங்க தான். பாக்க வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கு மேடம்.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு பயம் இருக்கு. என்ன அப்படின்னா, சனி பகவான்னு சொல்லும் போது எல்லாருக்கும் ரொம்ப பயம் வந்துருது. அத்தி இவனுக்கு ஏழரை சனிடா ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமும் பதட்டமும் வந்துருது. சோ அப்ப சனி பகவானை பார்த்து பயப்பட காரணம் என்ன? அவரை பார்த்து பயப்படணுமா?
சனி பகவானை பார்த்து பயப்படணும்.
ஓ.
பயப்படணும் அப்படின்னா யாரெல்லாம் பயப்படணும் அப்படின்னாக்கா, பொய் சொல்றவங்க, சூது தானம் பண்றவங்க, பிறர் வாழ்க்கை கெடுக்கக்கூடியவங்க, லஞ்சம் வாங்கக்கூடியவங்க, தர்மத்துக்கு எதிரான செயலில் ஈடுபடவங்க, அப்பாவி பெண்களை வந்து சூதாடக்கூடிய ஆட்கள்.
ம். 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 ம்.
கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மேல கை வச்சினாக்கா சனீஸ்வர பகவான் கண்டிப்பா கடுமையான தண்டனை கொடுப்பார்.
ஓகே.
அப்ப என்ன கேட்டாக்கா, யாரெல்லாம் தவறு பண்றாங்களோ, இந்த சமுதாயத்துல ஏத்துக்காத தொழில் யாரெல்லாம் பண்றாங்களோ, இவங்க எல்லாமே சனீஸ்வர பகவானுக்கு பயந்துதான் ஆகணும், பயந்துதான் ஆகணும். தண்டனை கண்டிப்பா கடுமையாக கிடைக்கும். யாரெல்லாம் பயப்பட வேண்டாம் அப்படின்னு கேட்டாக்கா, நீங்க நீதியா இருக்கீங்க, தர்மத்தோட வாழ்றீங்க, யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, உங்களால யாரோட கண்ணுல இருந்து கண்ணீர் வரல அப்படின்னாக்கா நீங்க யாருக்கும் பயப்பட வேண்டாம். இது வந்து பொதுவானது.
ம்.
சனீஸ்வர பகவானாலே பார்த்தீங்கன்னாக்கா நீதி, நேர்மை, தர்மம், இது 3. இன்னொன்னு நல்ல ஆயில். உங்களுக்கு நல்ல ஆயில் கிடைக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா யாரோட அருள் வேணும் அப்படின்னாக்கா சனீஸ்வர பகவானோட ஆயில் தேவை.
சனீஸ்வரர்.
அதனால சனீஸ்வர பகவான் நீங்க நல்லவரா கெட்ட எடுத்து போனீங்கன்னாக்கா அவர் நல்லவரே. அதனால நல்லா இருந்தா தான் நீங்க ஆயிலோட நல்லா இருக்க முடியும், நீங்க 4 பேர் நல்லா சொல்ல முடியும், நல்லா செய்ய முடியும். அப்ப சனீஸ்வர பகவான் பொறுத்த வரைக்கும் நல்லவர் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
இப்ப நிறைய ம்.
அதனால நீங்க இப்ப நீ இப்ப இந்த வீடியோ என்ன பாருங்க அப்படின்னாக்கா, நான் பயந்துட்டே இருக்கிறேன் அப்படின்னாக்கா அப்ப நீங்க என்ன வரைக்கும் பாத்துங்க. நீங்க பயப்படல அப்படின்னா நீங்க என்ன வரைக்கும் பாத்துங்க. சிம்பிள்.
Okay, okay.
இதுலயே உங்களுக்கு விட தெரிஞ்சிடும். இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா, நான் சனீஸ்வர பகவான் கிட்ட நான் பயப்படுறேன், அவரோட பாதிப்பு நிறைய வரும்போது நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா ஏழரை சனியில அஷ்டம சனியில, அர்த்தாஷ்டம சனியில சனி தசை நடக்கிறவங்க வாழ்க்கையில ரொம்ப புரட்டி போயிட்டு எடுத்துரும் சில டைம் பார்த்தீங்கன்னாக்கா.
ம்.
ஏன்னா கர்மக்காரகன் பேர் சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா கர்ம அவர் பார்த்தீங்கன்னாக்கா எந்த லஞ்சம் கொடுத்தா கரெக்ட் பண்ண முடியாது, எந்த லஞ்சம் கொடுத்தா கரெக்ட் பண்ண முடியாது.
ம். ம்.
நீ தப்பு பண்ண, அதுக்கான தண்டனை இதுதான், இது அனுபவி அப்படின்றது அவருடைய.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சனி பகவானை வழிபடுறதுக்காக ஏதோ தப்பு பண்றவங்களோ தப்பு பண்ணாதவங்களோ உடனே எல்லாருமே வந்து thirunallaru போயிட்டு வந்துட்டா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு சொல்ற ஒரு வழக்கமா வச்சிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு வந்துட்டா நல்லா இருமா? ஓ.
thirunallaru போனா அடி பலமா விழும், இன்னும் கஷ்டம் நிறைய வரும். ஏன் அப்படின்னு கேட்டாக்கா, கஷ்டம் நிறைய வருமா என்னடா இப்படி சொல்லிட்டீங்கன்னு கேட்காதீங்க.
ஏன்னா வழி பிறக்குன்னு தான் எல்லாரும் thirunallaru போறாங்க.
thirunallaru போனா கண்டிப்பா வழி பிறக்கும். வழி பிறகு நீங்க நீட்டா இருக்கணுமே, பிரச்சனைங்க அதானே.
ம், ம்.
சனீஸ்வர பகவான் நேர்மையான அப்படின்னு கேட்டாக்கா நீங்க நேர்மையா தான் போகணும், சரிங்களா?
ம், ம். ஓகே, ஓகே.
இப்போ ஒரு நான் ஒரு இடத்துக்கு போறேன், இவர் கொஞ்சம் அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஆள் தான்ப்பா, இவர் வந்து கவரை நேரம் வாங்க மாட்டாரு, டேபிளுக்கு எதாவது வாங்குவார் அப்படின்ட்டு ஒரு பாஸ்வேர்டு இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம். ம், ம்.
அப்படி ஒரு இவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, கை சுத்தம் வாய் சுத்தம்னு சொல்றாங்களே ஒரு நபரை பார்த்தாலே. ஏன் சொல்றாங்க? அப்போ நீ போகும்போது அந்த நபருக்கு எத்தனை நீ போகணும்னு தான் சொல்லி கொடுக்குறாங்க நம்ம கிட்ட. ஏன் அப்படின்னாக்கா நம்மளுக்கு இடம், பொருள், ஏவல் இதெல்லாம் இருக்குது.
ம்.
அப்போ சனீஸ்வர பகவான்கிட்ட போறீங்கனாக்கா அவர் நீட்டான பர்சன்னாக்கா நீ நீட்டா இருக்கணும். நான் நீட்னஸ் இல்லை அப்படின்னா என்ன பண்ண போறாருனாக்கா, கண்டிப்பா நீ என்னோட இடத்துக்கு வந்துக்கிற, உன்னை தண்டிக்கிறதுக்கு நான் தயாரா இருந்தேன், நீ இங்க வந்து மாட்டிட்டு இருக்கிற வா அப்படின்னு கூப்பிடுவார்.
ம். ஓ.
சரிங்களா? இதுதான் இது கான்செப்ட். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாக்கா, சனீஸ்வர பகவான் பாரம்பரிய ஜோதிடத்துல முன்னோர்கள் சொன்னபடி பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்டாக்கா 8 நாட்கள் விரதம் இருக்கணும். thirunallaru போறீங்க அப்படின்னாக்கா 8 நாளுக்கு விரதம் இருக்கணும். 8 நாள் விரதம் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்ன இருக்குதுன்னு கேட்டாக்கா பொய் சொல்லக்கூடாது, மது மாது எதுவுமே இருக்கக்கூடாது.
ம்.
நீங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்றைய நாட்களில் பொய் பேசக்கூடாது. உங்களுக்கு வந்து தர்ம சிந்தனைக்கு தவறான விஷயம் இது செய்யக்கூடாது. இந்த 8 நாள் விரதம் இருந்து அவர் போய் பார்க்கணும். இங்க போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோயில்ல நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு வரணும்.
ஓகே.
சனீஸ்வர பகவான் சன்னிதியில நல்லெண்ணெய் வாங்கி அந்த தீபத்தை ஏற்றி கொடுத்துட்டு வந்தா போதும். இன்னைக்கு தான் தீபம் நம்ம ஏத்துறோம், அப்படிலாம் அன்னைக்கு கிடையாது.
ம்.
தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்து வந்தீங்கன்னா அந்த ஒளி அங்கே நம்ம கொடுக்குற எண்ணெயில தீபம் ஏத்தினாலே அங்க சனீஸ்வரன் உங்களுக்கு வாழ்க்கையில ஒளி கொடுப்பார்ன்றது எண்ணம். சரிங்களா? நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம் அப்படின்னாக்கா அங்க சனீஸ்வரர் சன்னதியிலே நேர்மை கிடையாது. அழுகி போன சாதத்தை விற்கிறத நம்ம சமயத்தை நியூஸ்ல பாக்குறோம், பாக்குறோமா இல்லையா?
ம்.
அழுகி போன சாதத்தை விற்கிறாங்க. அங்க சனீஸ்வரர் சன்னதியில நேர்மை இல்லாத இடத்துல நம்ம என்ன பண்ண முடியும்?
ம்.
அப்ப என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டாக்கா, சனீஸ்வரர் கோயில் போகும்போது முன்னோர் வழிபாடு படி பார்த்தீங்கன்னாக்கா 8 நாள் விரதம் இருந்து பொய் பேசாம நீதி நேர்மை தர்மத்தோட இருந்து நல்ல சுத்தமா இருந்து, நீங்க இப்ப ஐயப்பன் கோயில் போகும்போது எந்த அளவுக்கு நீங்க விரதத்தை கடைப்பிடிக்கிறீங்களோ அதே விரதத்தை சனீஸ்வரர் பகவான் கடைபிடிச்சு இங்கிருந்து thirunallaru போங்க.
ம்.
thirunallaru போய் வழிபாடு பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்தலத்துக்கு போனீங்களே அதோட தாக்கங்கள் நம்மகிட்ட இருக்கும்.
ஆமா சார்.
அப்ப தாக்கத்தை குறைக்கணும் அப்படின்னு கேட்டா என்ன பண்ணாக்கா விநாயகர்கிட்ட போகணும். அப்ப என்ன பண்ணாக்கா தொடர்ந்து ஒரு 8 நாள் விநாயகர்கிட்ட போயிட்டு 8 சுத்து நல்லா வணங்கிட்டு வாங்க, அருகம்புல் வச்சு வணங்கிட்டு வாங்க.
ஓகே. ம்.
அப்ப என்ன கேட்டாக்கா முதல் போனது சனீஸ்வரர் பார்க்கறதுக்காக, ரெண்டாவது சுத்து போயிருக்காக்கா சனீஸ்வரர் பார்த்து அந்த தோஷத்தோட தாக்கம் இருக்குல்ல அது குறையதுக்காக.
ம்.
ஸோ 16 நாள் உங்களோட கனெக்ஷன் வரணும்.
ம்.
thirunallaru போறீங்க அப்படின்னாக்கா 16 நாள் உங்களுடைய முழுமையான கட்டுப்பாடு நீங்க இருக்கணும்.
ம்.
விரதம், தெளிவு, பொறுமை எல்லாமே அவசியம். இந்த நாட்டுல போயிட்டு வரணும் அபசகுணமா பேசக்கூடாது, திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது. ஆனா என்னோட கணிப்படி பார்த்தீங்கன்னாக்கா thirunallaru தாண்டி நீங்க எல்லாம் எனக்கு சனி பாதிப்பு நிறைய இருக்குது, தொந்தரவு இருக்குது அப்படின்னாக்கா thirunallaru தாண்டி நீங்க எல்லாரும் போக வேண்டிய இடம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா திருக்கொள்ளிக்காடு, சரிங்களா? பொங்கு சனி ஸ்தலம். இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த இடத்துக்கு போனீங்க அப்படிங்கன்னாக்கா பாதிப்புகள் வராது. ஏன் வராது டக்குன்னு கேட்பீங்கல்ல, ஏன் வராது அப்படின்னாக்கா thirunallaru போனாக்கா சனீஸ்வரர் நேரடி கட்டுப்பாட்டில் முழு பவரில் உட்காந்துருப்பார்.
ம்.
சனீஸ்வர பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் குரு யாருனாக்கா கால பைரவர்.
ம்.
எப்பவுமே சரி, குருவை தாண்டி ஒரு சிசியை வேலை செய்ய மாட்டார்.
ம். ம்.
அப்போ திருக்கொள்ளிக்காட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான் சன்னதிக்கு நேராக போனீங்க அப்படின்னு கேட்டாக்கா அங்கே காலபைரவர் இருப்பார். அந்த காலபைரவர்கிட்ட நேராக போங்க. ஐயா நான் உங்களை பார்க்க வந்துக்கிறேன், உங்களுடைய பக்தர் என்னுடைய உங்களுடைய சிஷ்ய பிள்ளை வந்து எனக்கு கொஞ்சம் சங்கடப்படுத்திட்டு இருக்காரு, கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பைரவர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு நேராக அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா, சரி எங்கள் குருக்கிட்டையும் சொல்லிட்டு வந்துட்டீங்களா, உங்களை காப்பாற்றுறமா, சரி நான் காப்பாற்றுறேன் அப்படின்ற எண்ணத்துக்குள்ள சனீஸ்வர பகவான் வருவார்.
<laughs> ம்.
ஸோ குரு மீறி எந்த சிஷ்யரும் உங்களுக்கு வந்து பவர் ஆஃப் வேலை செய்ய மாட்டாங்க.
புரியுது. ம்.
அதனால திருக்கொள்ளிக்காடு போறவங்களுக்கு சனியோட தாக்கங்கள் கண்டிப்பாக வராது.
ம்.
வந்ததுனாலும் அந்த தாக்கங்கள் அதிகமாக வேலை செய்யாது. அதனால நான் thirunallaru போறதை தாண்டி திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க.
ம்.
திருக்கொள்ளிக்காடு போறவங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டாக்கா, சமீப காலத்துல நாங்கள் போகும்போது என்ன நடந்தது அப்படின்னு கேட்டாக்கா, சனியோட மரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வன்னி மரம், சரிங்களா?
ஓகே சார்.
வன்னி மரத்தை வந்து தொடக்கூடாது. வன்னி மரத்தை தொட்டிங்கன்னா சனியை தொட்டது சமம், சரிங்களா? வன்னி மரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணமாகி வயதான நபர்கள் இருந்தானாக்கா அவங்க தொடரலாம். ஏன்னா சனியோட ஆதிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முதியோர்ல குறிக்கக்கூடியதுனால முதியோர்கள் அந்த வன்னி மரத்தை தொடரலாம், அந்த இலையெல்லாம் பறிக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம்.
ம். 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 ம்.
எனக்கு அந்த இலை வேணும் இல்லை அதை தொடரணும் அப்படின்னு கேட்டால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு தொடாம வந்து நல்லது. சனீஸ்வர பகவான் மரம் வன்னி மரம் தான் தொடாம இருக்குது. சனியோட மரமான வன்னி மரத்தை தொடும்போது, வெட்டும் போது, கிளையை கிள்ளும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எனக்கு என்னன்னு சொல்லிட்டு பச்சை மரத்தை வெட்ட வேலை வெட்ட முடியாது.
ஓகே.
அப்போ அந்த மாதிரி இடத்துல திருக்கொள்ளிக்காடு சமீபத்தில் போகும்போது அங்கே என்ன பார்த்தேன் அப்படின்னாக்கா, அங்கே கொடுக்கூடிய நிறைய பேர் அந்த மரத்துக்கு சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா வாழைப்பழமும் ஒரு கருப்பு துணியும் கட்டிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ நான் போய் கேட்டேன், இது மாதிரி கட்டிட்டீங்கன்னா இது நாங்கள் ரெகுலராக பண்ணிட்டு அவங்களே சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், சனியோட மரம் இதுதான், இதை தொடாம வணங்கணும், இதை வந்து நீங்கள் தப்பாக கைட் பண்ணி சொல்லிட்டு அங்கே இருக்கிற குருக்களை கூப்பிட்டு நான் பேசினேன்.
ஓகே.
அந்த கோயிலுக்கு குருக்களை கூப்பிட்டு இந்த மாதிரி பண்றாங்கன்னு எதுவும் சொல்ல மாட்டேன்னு கேட்டதுக்கு, நாங்கள் எவ்வளோ சொல்லி பார்த்தோம், இதை ரொம்ப ஒருத்தர் தான் சொல்ல முடியும், யாராவது பண்ணுறத ரெகுலராக பண்ணிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால திருக்கொள்ளிக்காடு போனீங்க அப்படின்னாக்கா அங்கே இருக்கிற மரத்தை தொடாம வணங்குங்க, அந்த மரத்தை போய் அசுத்தம் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு கருப்பு துணி ஒரு வாழைப்பழம் வச்சுக்கிட்டு அதுல போய் கட்டுறாங்க.
ம். Okay, okay.
அப்ப என்ன, அந்த பழம் அழுகி போகாதா? அந்த மரமே அடிபடுது இல்லை, அது ரொம்ப தப்பு இல்லை.
ஆமாமா.
அப்ப என்ன கேட்டாக்கா, அதே மாதிரினாக்கா திருக்கொள்ளிக்காடு கோயிலுக்குள்ள விளக்கேத்துறதுக்கு அங்கே இடம் கிடையாது. திருக்கொள்ளிக்காடு கோயில் வெளியே வந்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய இடமே, ஒரு ஷெட்டே போட்டிருப்பாங்க. அங்கே போனீங்கன்னாக்கா அங்கே போங்க, சுத்தமான நல்லெண்ணெயில தீபம் போட்டுவாங்க.
ம்.
போட்டுட்டு அந்த கோயிலுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னாக்கா எதுவும், ஏன்னா சனிக்கிட்ட ரொம்ப எளிமை முக்கியன்றதுனால முடிஞ்ச அளவுக்கு எளிமையா போங்க. நீங்க நிறைய பேருக்கு எந்த சனிக்கிட்ட போகும்போது பண்ணாக்கா நல்ல பட்டு புடவை, இல்லை நல்ல பட்டு வேஷ்டி, நல்ல நகை, என்கிட்ட என்னெல்லாம் இது பார்த்துக்கின்ற மாதிரி போறீங்க. சனி பகவானுக்கு ஆடம்பரம் பிடிக்காது, கௌரவம் பிடிக்காது. சனீஸ்வர பகவான் கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஆடம்பரம், கௌரவம், தற்பெருமை, நான் அப்படின்ற அகங்காரம் இதெல்லாம் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்க வந்து எவ்வளவு ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்றீங்களோ, எவ்வளவு எளிமையா எப்ப நீங்க நான் நான் சொல்றீங்களோ அப்பயே அடி பலமா விழும். இந்த வார்த்தை நான் நிறைய இடத்துல பயன்படுத்துவேன். இந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சு பாருங்க.
ம்.
நீங்கள் நினைக்காததை, நீங்கள் நடத்தாததை, நீங்கள் நடத்த விரும்பாததை காலம் நடத்தி காட்டும்.
காலம் நடத்தி
ஏன்னா அவ்வளோ மோசமானது காலம். நான் எவ்வளோ அகங்காரில் ஆடுறீங்களோ அவ்வளோ வாழ்க்கையில் ஒன்றும் போயிடுவீங்க. விதவை பெண்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க சனி அம்சம். அப்புறம் பார்த்தீங்க அப்படிங்கன்னாக்கா உடல் ஊனமா இருப்பாங்கல்ல, அவங்க சனி அம்சம். செருப்பு தைப்பார்ல, கொடை தைப்பாரு, செருப்பு தைப்பார்ல, ரோட்டோரமா இருப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் சனியோட அம்சம். எங்கெல்லாம் எளிமை இருக்கோ, எங்கெல்லாம் ஏழ்மை இருக்கோ, எங்கெல்லாம் கஷ்டம் இருக்கோ, எதெல்லாம் தத்திரமா இருக்கோ, அங்கெல்லாம் சனி இருப்பார். புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
புரியுது சார்.
அப்போ இவங்க எல்லாரையும் நீங்க சரி பண்ணீங்க. எப்படி சரி பண்ண முடியும்னா, என் வீட்டு குப்பால ஒரு அம்மா வராங்க அப்படின்னாக்கா, அந்த அம்மாவுக்கு என்னால் 5 ரூபா இல்லை 50 ரூபா தாராளம் தர முடியும்.
ம்.
சரிங்களா? கண்டிப்பா அந்த அம்மா மனம் குளிர வாங்கிட்டுனாக்கா சந்தோஷம் தான். அம்மா சாப்பிட்டீங்களா? ஏதாவது சாப்பிட்றீங்களா?
ம், ம், ம்.
முடியும், உங்களால் அந்த வார்த்தை முடியும். நீங்க சாப்பிட்டே இருக்கீங்க, அந்த அம்மா குப்பை வாங்குறாங்க, நீங்க இட்லி சாப்பிட்ருக்கீங்க, அம்மா 2 இட்லிக்கு சாப்பிட்றீங்களா? சாப்பிட அந்த மாதிரி பசி தானே சாப்பிடும்.
ம்.
சரி வாங்கிக்கிறேன்னு வச்சுங்களேன். அப்போ உங்களுக்கு அந்த சனி சாப்பிட்டாரு, முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. அது உங்களுக்கு ஒரு விஷயம் பார்த்துங்களா, ஒரு மனுஷனோட மனசை குமுற வச்சிங்கனாக்கா அத்தனையும் போயிடும்.
ம்.
ஒரு மனுஷனோட மனசை ரொம்ப சந்தோஷப்படுத்தினாக்கா அத்தனையும் கிடைக்கும்.
குளிர வச்சுட்டா.
அப்போ ஒரு சனீஸ்வர பகவான் இது வந்துனாக்கா ஒரு இந்த வீடியோல விஷயம் சொல்லிட்டுனாக்கா, இப்போ 9 நவரம் எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், சூரிய பகவான் எடுத்தீங்கன்னாக்கா அவர் தான் தகப்பன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
சரிங்களா? இந்த தகப்பன் தகப்பன் சார்ந்தெல்லாம் நீங்க பார்க்கலாம். சந்திரன் எடுத்தீங்கன்னாக்கா அம்மா, அம்மா சார்ந்த விஷயங்களை பார்க்கலாம்.
ம்.
செவ்வாய்னாக்கா உங்களுடைய பெண்ணா இருந்தா கணவர், சகோதரனும் குறிக்கும்.
ம்.
சரிங்களா? புதனா இருந்தா தாய்மாமன், நீங்க படிக்கக்கூடிய படிவு, உங்க படிப்பு உங்களுக்கு அறிவு என்னன்றது காட்டும். குருனாக்கா உங்களுக்கு ஆண் குழந்தை பத்தி பேசுறது, உங்களுடைய குழந்தைய பத்தி பேசுறது, உங்களுடைய ஒழுக்கத்தை பத்தி பேசுறது குரு. சுக்கிரன் இருந்தான்னு வச்சுங்களேன், ஆணா இருந்தா அவர் வரக்கூடிய மனைவியை பத்தி பேசும். இது வந்து இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கைக்கு முக்கியமான கிரகமா இவங்க இருப்பாங்க.
ம், ம். கண்டிப்பா.
சனீஸ்வர பகவான் எடுத்தீங்கன்னாக்கா நல்ல தொழில் வேணும், நல்ல ஆயில் வேணும், இவர் தத்திரம் பிடிச்சி வாழ்வாரா தத்திரம் இல்லாம வாழ்வாரா, அந்த யோகத்தெல்லாம் சனீஸ்வரர் கொடுப்பாருன்னு இடத்துல பாத்தீங்கன்னாக்கா சனீஸ்வரர் விஷயம் பார்க்கணும்.
ம். ம், ம்.
ராகுனா தாத்தா, கேதுனா பாட்டி. அப்ப என்னன்னு கேட்டாக்கா 9 நகரம் எங்க இருக்குன்னு யோசிச்சு பாத்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்குள்ள நம்மளை சுத்தி தான் இருக்குது, எதுவுமே வெளியே கிடையாது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த 9 நவரங்களை ஆட்களை சரி பண்ணிக்கிட்டாலே எல்லாம் சரியாகும்.
ம்.
நம்ம என்ன பண்ணாக்கா இந்த 9 நவரத்தை போட்டு செம்மடி அடிப்போம். கண்டிப்பா அடிப்போம், அடிக்க மாட்டோமா?
கண்டிப்பா.
அந்த 9 நவரத்தை அடிப்போம், திட்டுவோம், அசிங்கப்படுத்துவோம், அவமானப்படுத்துவோம், அது கண்ணீர் விடும், கவலைப்படும்.
ம்.
அப்ப அந்த 9 நவரத்தோட தாக்கம் எங்க நிக்குது அப்படின்னாக்கா உங்ககிட்ட தான் நிற்கும். அப்ப அதனால தான் இப்ப நான் என்ன சொல்றேன்னாக்கா, சனீஸ்வர பகவான் கிட்ட இப்ப எல்லாம் சனி மட்டும் பேசுறேன்.
ம்.
சனீஸ்வர பகவான் கிட்ட உங்களுக்கு அந்த தாக்கம் வரக்கூடாது அப்படின்னாக்கா கண்டிப்பா என்ன பண்றீங்க அப்படின்னாக்கா யாரையும் தரித்திரம்னு நினைக்காதீங்க.
ம்.
சரிங்களா? உங்க வீட்டு குப்பால வராங்க அப்படின்னாக்கா அந்த குப்பால வர ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு உதவிகள் பண்ணுங்க, முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க.
ம்.
துணி எடுத்து கொடுங்க, உணவுகள் கொடுங்க, தண்ணி கொடுக்க முடியும், தண்ணி குடிக்கலாம் கேட்க முடியும், தண்ணி கொடுங்க.
ம். கண்டிப்பா.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ வருஷத்துக்கு நல்ல நாள் வரும், தீபாவளி பொங்கல் வருதுனாக்கா அவங்களை ஏதாவது வச்சு கொடுங்க. இதெல்லாம் அவங்க நல்லா மன சந்தோஷமா இருந்தாலே போதுமானது. அப்புறம் வீட்டுக்கு சாணம் பார்த்தீங்கன்னாக்கா முடிஞ்ச அளவுக்கு வெறும் கால் நடங்க. செருப்பு தச்சு கிழிஞ்சு போச்சு அப்படின்னாக்கா அதை தைக்க பாருங்க, அந்த நபர்கிட்ட தச்சு போட்டு பாருங்க. உங்க பேகு செருப்புலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நபர்கிட்ட தொச்சு தையல் போட்டு கொடுங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த நபர் சந்தோஷப்படுறாரு. ஒரு 50 ரூபா வாங்கினாக்கா அதெல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏழரை சனி நடக்கும்போது சனி தசை உங்களுக்கு தாக்கம் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா யாரோ துப்புன எச்ச உங்க மேலே படும்.
ம்.
சரிங்களா? யாரோ அடிச்ச செருப்புக்கு மேல விழும்.
ம்.
சரிங்களா? யாரோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பான். நீங்க போய் பஞ்சாயத்து பண்ற மாதிரி நின்றுக்கிட்டு உங்க மேல கேஸ் வந்துடும்.
ம். ம்.
இவன் தடுக்க தான் போயிருப்பான், அவன் மேல கேஸ் வந்துடும். இது வந்து யாரு கொடுத்தாருன்னு கேட்டா சனீஸ்வர பகவான் கொடுப்பார். எனக்கு இந்த தாக்கம் வரக்கூடாது, நான் நல்லா வாழ்க்கை வாழணும் அப்படின்னு கேட்டாக்கா, நான் சொன்ன மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு பயப்படுறவங்க, நல்லது நடக்கும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணிட்டீங்கன்னாக்கா, நான் சொன்ன மாதிரி குப்பாடுன்னு உதவி பண்ணுங்க.
ம்.
அந்த மாதிரி உடல் ஊனமுள்ளவங்களுக்கு உதவி பண்ணுங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணாக்கா, உங்களுடைய மாத வருமானத்துல ஒரு 10% என்ன பண்ணிட்டீங்கன்னாக்கா, உங்களோட பசங்களை கூட்டு குழந்தைகளை கூட்டு போங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா குழந்தைகள் வந்து நிறைய புண்ணியம் பாவம்னு தெரிய மாட்டேங்குது.
ஆமா.
நான் ஒரு 4 பேர் புண்ணியம் பண்ணால் நல்லது நடக்கும் அப்படின்ற விஷயத்த நல்லது இப்போ சொல்ல கொடுக்கும். அப்போ என்ன கேட்டாக்கா, இதை கொண்டு போங்க, பசங்களோட கூட்டு போங்க. போயிட்டு ரோட்டோரமாக நிறைய பேர் இருப்பாங்க, ட்ரெஸ்ஸு, கொடை, புடவை அதை வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 500 ரூபாயில நீங்கள் ஒரு எவ்வளோ மளிகை சாமான் முடியும், அந்த மளிகை சாமான் வாங்கி கொடுத்துட்டு வரலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தாராளமாக நம்ம மருத்துவ செலவு குறைக்கும். நல்லா புரிஞ்சுங்க, உங்கள் மருத்துவ செலவு குறைக்கும், உங்கள் வீணான மனக்குழப்பத்தை குறைக்கும், ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், உங்கள் வேலையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணி கொடுத்துரும்.
ம்.
இப்போ 10 இடத்துல புண்ணியம் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களை காப்பாற்றும். நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கன்னாக்கா, அதுக்கு நேர்மாறா நான் கோயிலுக்கு போன்றதுல நம்மள மண்ணே கோயிலுக்கே போகிறது கிடையாது. இன்னொன்று எல்லாத்தையும் தாண்டி என்னன்னு கேட்டாக்கா, விதவை பெண்களோட சாபத்தை வாங்கவே கூடாது.
ம்.
விதவை பெண்களும் முதியோரோட சாபத்தையும் சனீஸ்வர பகவானோட ஆதிக்கம் இருக்கிறவங்களும் வாங்கவே கூடாது அந்த பிரச்சனை நடக்கும்போது. இப்போ உதாரணத்துக்கு எப்படின்னு கேட்டாக்கா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதெல்லாம் தத்திரமோ எனக்கு அதெல்லாம் யோகம் செய்யும் என்னோட ஜாதகப்படி.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னாக்கா, எதிர்க்க டெட் பாடி வந்தாக்கா நான் போவேன். சரிங்களா? எதிர்க்க எருமாடு வந்தால் நான் போவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும்.
ஓகே. ஓ!
நான் அதில் வந்து நான் தயங்கவே மாட்டேன், ரொம்ப ஆனந்தமாக போவேன். அன்னைக்கு தான் ரொம்ப ஆஹா எதிர்க்க பாடி வந்துடான்னு சொல்லிட்டு நான் போவேன். ஏன் அப்படின்னாக்கா, எனக்கு என்னோட ஜாதகப்படி தரித்திரங்கள் யோகம் பண்ணும்.
ஓகே.
சில ஜாதகம் உண்டு. நீங்க கேட்டீங்கல்ல சார், அந்த ஜாதகம் பார்த்தோன்னே யோகமா அவே கண்டுபிடிக்கல, அது மாதிரி என்னோட ஜாதகப்படி எதெல்லாம் தரித்திரமான விஷயமோ அதெல்லாம் எனக்கு யோகம் பண்ணும் என்னோட ஜாதகப்படி.
தரித்திரங்கள் யோகம் பண்ணுமா? ஆமா. ம்.
நான் அதனால பார்த்தீங்கன்னாக்கா எங்கெல்லாம் தரித்திரங்குதோ அதை நோக்கி நான் நிறைய போயிருக்கேன்.
ஓகே.
அப்ப என்ன கேட்பாங்க, நீ ஏன் இப்படி தரித்திரம் பிடிச்சி அலையிறீங்க என்ன கேட்பாங்க. சரிங்களா? அப்ப என்ன கேட்டாக்கா, சில சூட்சுமங்கள்லாம் வந்து நிறைய புரியாது.
ம்.
புரிஞ்சுட்டீங்கன்னாக்கா அதான் நல்லதா தெரியும். இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னாக்கா, ஒரு விஷயத்துக்கு நீங்க போறீங்க, எதிர்க்கு வந்து ஒரு வாழாத பெண்ணோ இல்ல ஒரு நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன், ஒரு வாழாத பெண்ணு, டைவர்ஸ் ஆன பொண்ணு, இல்ல ஒரு விடோ ஆன பொண்ணு ஏதோ எதிர்க்கு வச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணீங்கன்னாக்கா, இந்த பொண்ணு எதிர்க்கு வருது சகுனம் சொல்லி சொல்லி வெளியே போவீங்க.
ஆமா. நெறைய பேர் பண்றத பார்த்திருக்கேன்.
அப்ப என்ன கேட்டாக்கா, மன ரீதியா ஒரு பெண்ணோட மனசை நீங்க காயப்படுத்துறீங்க.
கண்டிப்பா.
சரிங்களா? நான் என்ன கேட்டாக்கா, ஒரு சக மனிதனோட மனசை எந்த சூழ்நிலையுமே புண்படுத்தாம நீங்க இருந்தாலே நல்லா இருப்பீங்க.
நல்லது நடக்கும்.
சரிங்களா? நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, கண் கூட மனசை காயப்படுத்துறோம். சரிங்களா? அதனால அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாக்கா, ஒருத்தவங்க கிட்ட வராங்க, கஷ்டம் வராங்கனாக்கா ஏன் அழுகுறாங்க, ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க. அவங்க அழுகுறாங்க கஷ்டப்படுறாங்கனாக்கா அவங்களுக்கு என்ன தீர்வுன்னு பாருங்க. வேலை வேணுமா, இல்ல வாழ்க்கை பிரச்சனை ஆகுதா, உங்களுக்கு ஒரு நபரால ஏதாவது உதவி பண்ண முடியுமா, அந்த நபரோட கண்ணியை தொடங்கி நீங்க ஒரு காரணமா இருப்பீங்களா, என்ன பிரச்சனை இருக்குமான்னு சொல்லிட்டு காது ஊத்தி கேளுங்க.
கண்டிப்பா. அட்லீஸ்ட் என்ன பிரச்சனைனாவது காது குடுக்கலாம். ம்.
அங்க நீங்க தெய்வமாயிடுவீங்க. சரிங்களா?
புரியுது, புரியுது.
அதான் சொல்லுவாங்கல்ல, மனிதரும் தெய்வமாகலாம்னு எங்க சொன்னாங்க அப்படின்னு கேட்டாக்கா, இந்த மாதிரி விஷயத்துல சொன்னாங்க. நீங்க என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, நிறைய சாஸ்திரம் சம்பிரதாயன்ற பேர்ல இல்லாததெல்லாம் உள்ள கொண்டு வந்துகிட்டு, நீங்க நிறைய யூடியூப் சேனல்களோ நிறைய சேனல் உள்ள வந்துகிட்டு, நிறைய தேவையில்லாத ஆட்களை உள்ள வந்துகிட்டு என்ன பண்றாங்கனாக்கா, நேர்மறையா பேசுங்க, நேர்மறை சிந்தனைக்குள்ள வாங்க.
ம். ம். ம்.
நேர்மறை சிந்தனை வரவங்களுக்கா வந்து பாத்தீங்கன்னா வலியே வராதா, மரணமே வராதா, கண்ணீரே வராதா?
ம்.
வரும். அப்போ வரும்போது தான் நீ ஓடுவ.
அதனால என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சக மனுஷன் சக மனிதன் மதியுங்க. மனிதனோட கண்ணீருக்கும் கவலைக்கும் ஏதாவது உங்களுக்கு கஷ்டமா தெரிஞ்சுது அப்படின்னாக்கா நீங்க அவனுக்கு ஆறுதலா இருங்க. மனிதன் தெய்வமா இருக்கணும், தெய்வமா வாழணும். எல்லாமே அதான் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
மனிதன் தெய்வமானு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. அதனால நீங்க எனக்கு கண்ணீர் பிடிக்கல, எதிர்மறை ஆற்றல் புரியல சொல்லிட்டு நீங்க தான் சொல்லிக்கலாம்.
ம்.
தெய்வ சன்னிதியில போய் எவ்வளவு பேர் அழுகுறாங்க, சரிங்களா?
ஆமா.
அதனால தயவுசெய்து அந்த மாதிரி கருத்துல யாராவது இருந்துனாக்கா அதெல்லாம் விட்டுருங்க. எல்லாருமே எளிமையா வாழுங்க, எளிமையான வாழ்க்கை இருக்குங்க. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும், சரிங்களா?
நாளைக்கு போகும்.
ஆனா மனுஷன் வந்து வாழ்ந்தான்னு ஒரு பேர் எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டாக்கா, நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் மட்டும்தான் நம்மளை வாழ வைக்கும்.
சரி.
அதனால தயவுசெய்து இந்த நிகழ்ச்சி மூலம் என்ன சொல்றேன்னு கேட்டாக்கா, எல்லா கிரகமும் உண்டு, கர்மா உண்டு, விதி உண்டு, எல்லாமே உண்டு.
கண்டிப்பா.
எல்லாத்தையும் தாண்டி மரணம் உண்டு. நீங்க வாழும்போது வாழ்க்கையில என்ன கொண்டு போனான்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல மனுஷன் போயிட்டான்.
ம்.
அதை என்ன கேட்டாக்கா, ஒரு விஷயம் பண்ண போனாக்கா நீங்க என்ன புண்ணியம் பண்ணீங்களோ அதான் உங்களுக்கு உங்க மரணத்துக்கு முன்னாடி போகும், சரிங்களா?
ஓகே.
நீங்க ஒரு மரணம் ஆச்சுனாக்கா ஐயோ போயிட்டாரே அப்படின்னு ஒரு வார்த்தை வரணும்.
ம்.
அதான் நீங்க வாழ்ந்த வாழ்க்கையே.
ம்.
அதை விட்டு அவர் எவ்வளவு சொத்து சேர்த்தா தெரியுமா அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நீங்க ஒரு இறந்தீங்கனாக்கா 5000 பேர் வரா அப்படின்னாக்கா அங்கதான் உங்க சாவு, அங்கதான் நீங்க வாழ்ந்த வாழ்க்கையே காட்டுது. நீங்க எதுவுமே கொண்டு போக முடியாது. இந்த ரியாலிட்டி பேசுனா என்னன்னாக்கா கிறுக்கம் பேசுறான்னு சொல்றாங்க, முடிச்சுட்டு போயிடுறாங்க. அதனால இங்க யாருமே கிறுக்கு இல்லை. உங்களை தெளிவுபடுத்துறதுக்கு கிறுக்க மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்க சித்தர்கிட்ட போனா அவருக்கு என்னவா இருக்காரு?
ம்.
கிறுக்கனா தான் இருப்பார். நீங்க போய் ஒரு சித்தர் இருக்கிறாரு, ஒரு செருப்படி வாங்கணும் போ வாங்க நிக்கிறான். ஆனா ஒரு நல்ல தெளிவாகிற மனுஷன் சொன்னானாக்க ஒத்துக்க மாட்டேன்றான்.
ம். ஆமா. கண்டிப்பா.
புரிஞ்சிச்சு உங்களுக்கு? நல்லா தெளிவா புரிஞ்சுங்களேன். நீங்க நிறைய சித்தர்கள் சென்னையிலே இருக்கிறாங்க. அந்த சித்தரை போய் பாருங்க.
ம்.
அவர் செருப்பு கிட்ட நல்ல அடி அடிச்சாருனாலோ இல்ல கார் துப்புறாலோ நல்லது நடக்குனாக்கா அங்க போய் நின்றுட்டு கார் துப்புங்க காத்து நிற்பான், செருப்பு அடிப்பான்னு நிற்பான்.
ஆமாமா.
ஆனா என்ன மாதிரி நபர் வந்து சட்டை போட்டு உட்காந்துக்கிட்டு உங்களை மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா என்ன இப்படிலாம் பேசிக்கலாம் நடக்கிறதான்னு கேட்பான்.
ம்.
அப்ப ரியாலிட்டி என்ன கேட்டா புரிதல் அவ்வளவுதான். தயவுசெய்து மக்கள் வந்து நல்ல ஞானத்துக்குள்ள, நல்ல ஞானம் எல்லார்கிட்டயுமே இருக்குது. அந்த ஞான கணக்கு திறந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய கௌரவம் என்னன்றது தெரிஞ்சிடும், உங்களுடைய பவர் என்னன்றது தெரிஞ்சிடும், நீங்க யாருன்னு தெரிஞ்சிடும்.
ம்.
ஸோ இதெல்லாம் விட்டுட்டு சக மனிதனை மதிக்க கற்றுக்கொண்டு சக மனிதன் நல்லா வாழ்ந்தீங்கனாலே அந்த ஜாதகம் நல்ல யோகமே இல்லாத ஜாதகோட யோகமாக ஆரம்பிச்சிடும்.
Super super.
அதெல்லாம் தெரிஞ்சுங்க, இதுதான் போதும். ஏன்னு கேட்டாக்கா கர்மா விதின்றது எல்லாருக்கும் உண்டு, அதை மாற்ற முடியாது. ஏன்னா கர்மான்ற விஷயம் இருக்குதுன்றனால தான் விஸ்வாமித்திரர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசிங்கப்பட்டார் மேனகை கிட்ட, சரிங்களா? அவரோட மொத்த கலையை இழந்தார், சரிங்களா?
ம்.
கர்மான்ற ஒரு விஷயம் இருக்கனால தான் ராமர் வனவாசம் போனார். கர்மான்ற ஒரு விஷயங்களால தான் நீதி நேர்மை தவறாத ஹரிச்சந்திர மகாராஜா வெட்டியா வேலைக்கு சுடுகாட்டுக்கு வந்தார், சரிங்களா? கர்மான்ற விஷயங்களால தான் பரமசிவ குடும்பம் ரெண்டா போச்சு பழத்துக்கு, சரிங்களா?
ம்.
ஸோ தெய்வத்துக்கே சோதனையும் கர்மாவும் உண்டுன்னும் போது நம்மளாம் ஒண்ணுமே இல்லை. அதனால பார்த்தீங்கன்னாக்கா மனிதனை மனிதனா வாழுங்க, எல்லாரும் நல்லா இருப்பீங்க நானும் வேண்டிக்கிறேன்.
ம். சார் கண்டிப்பா நீங்க சொன்ன விஷயங்கள் வந்து எல்லாமே ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. சக மனிதனை சக மனிதனாக மதிப்புங்கள்.
நன்றி.
எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.